அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு ஒரு நேயர் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஒரு ஆழமான தலைப்பு, நான் ரொம்ப பாராட்டுறேன். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, நம்மளுடைய மூளைக்குள் தான் நம் உயிர் என்பது வந்து உற்பத்தி செய்யப்படுகிறதா? இப்போ நான் அப்படின்னு உணர்றோம் இல்லையா, அந்த தன்னுணர்வு, இது மூளைதான் வந்து உருவாக்குகிறதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப அற்புதமான கேள்வி. அதாவதுங்க, நம்ம அறிவியலை பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால், இந்த கான்ஷியஸ்னஸ், உயிர் இல்லைன்னா அந்த தன்னுணர்வு அப்படிங்கிறது வந்துங்க இந்த பிரெயினோட ஒரு ஆக்டிவிட்டி தான். பிரெயின் அதாவது நம் மூளையிலிருந்து உருவாக்கப்படும் ஒரு பொருளாகத்தான் அதை வந்து சயின்ஸ் இப்போதைக்கு பார்க்குது. ஆனால் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் அதை அவ்வாறு சொல்லவில்லை. உங்களுடைய உயிர் அப்படிங்கிறது மூளையால் உருவாக்கப்படுவதில்லைன்னு தான் சொல்கிறாங்க. உங்களுடைய மூளை உங்களுடைய தன்னுணர்வையோ உயிரையோ உருவாக்குவதில்லை. அது வந்து உருவாக்குற சோர்ஸும் அது கிடையாது. நான் அப்படிங்கிற உணர்வின் ஊற்று அது கிடையாது. ஆனால் அது எப்படின்னா ஒரு ரிசீவர் மாதிரி செயல்படுது, ஒரு டிரான்ஸ்லேட்டிங் டிவைஸ் மாதிரி தான் உங்களோட மூளை செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது உதாரணத்தில் விளக்குறேன். இப்போது நீங்கள் ஒரு ரேடியோ எடுத்துக்கோங்க. நீங்கள் பாட்டு கேட்குறீங்க இல்லையா, அது ரேடியோக்குள்ளேருந்து அது வரல, உங்கள் ரேடியோக்குள்ளேருந்து வரல, அது அது எங்கோ ப்ராட்காஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டேஷன், சூரியன் எஃப்எம் அப்படின்னு ரேடியோ மிர்ச்சினா அங்கே டெலிகாஸ்ட் பண்ணக்கூடிய, ப்ராட்காஸ்ட் பண்ணக்கூடிய அந்த பாட்டை வந்து இது ரிசீவ் பண்ணுது. அப்போது அந்த ரேடியோ வழியாக அந்த பாட்டு வருது, ரேடியோ அந்த பாட்டை உருவாக்கலை இல்லைங்களா? அதே மாதிரி ஆனால் கேட்குறதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன, ஏதோ பாட்டு என்பது வந்து ரேடியோக்குள்ளேருந்து பாடுற மாதிரி தான் உங்களுக்கு கேட்கும். ஆனால் அது வந்து உண்மையில் என்னென்னா ரேடியோ ரிசீவ் மட்டும்தான் பண்ணுது, சிக்னலை ரிசீவ் பண்ணி ப்ளே பண்ணுது. அதே மாதிரி உங்களுடைய மூளையானது வந்து இந்த நான் அப்படிங்கிற தன்னுணர்வை, அந்த உயிர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்களுடைய ஆத்மா அப்படிங்கிற அந்த பரந்த இருக்கக்கூடிய அந்த உருவம், குரல், அதற்கு தாண்டி பொருளியல் நிஜத்திற்கு தாண்டி அருளியல் நிஜத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் செல்ஃப்லேருந்து அதை ரிசீவ் பண்ணுது. அதன் பிறகு என்ன பண்ணுதுன்னா ஒரு அதை டிரான்ஸ்லேட் பண்ணுது, ஒரு சிமுலேஷன், ஒரு டூப்ளிகேஷன் மாதிரி ஒன்று கிரியேட் பண்ணுது. எப்படின்னா நம்ம மனித வாழ்க்கைக்கு எப்படி அந்த தன்னுணர்வானது வந்து இருக்கணுமோ அதற்கேற்ற மாதிரி அந்த ஒரு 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 டூப்ளிகேசியை அது கிரியேட் பண்ணுது நம்ம மூளை நமக்குள்ள. அதனால தான் வந்து எப்படின்னு சொன்னால், மூளை ஏதோ வந்து நம்மளோட உயிரை ஜென்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம அறிவியலுக்கு தெரியுது. உண்மையில் மூளை வந்து உயிரை ஜென்ரேட் பண்ணுறது கிடையாது. அது சும்மா அதை ரிசீவ் பண்ணி அதன் பிறகு அது டிரான்ஸ்லேட் பண்ணுது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, அந்த ரேடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஆண்டனான்னு இருக்கும், அது சிக்னல்ஸை கேட்ச் பண்ணும். டியூனர்னு ஒன்று இருக்கும், ஒரு கரெக்டான ஃப்ரீக்குவன்சிக்கு நீங்கள் வந்து லாக் லாக்இன் பண்ணுறதுக்கு. டிமாடுலேட்டர் அப்படின்ற ஒரு கருவி இருக்கும், அது வந்து என்ன பண்ணால் டீகோட் பண்ணுது சிக்னல்ஸை. ஆம்பிளிஃபயருங்கிறது அது கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி, ஸ்பீக்கர் அப்படிங்கிறது வந்து அது பாட்டுக்களாக எக்ஸ்பிரஸ் பண்ணி மாற்றி கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய மூளை, உங்களுடைய இதயம் மற்றும் உங்களுடைய சக்கரங்கள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்துன்னு இது மாதிரி தான் இதாகுது.
எப்படி ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருந்துச்சுன்னு சொன்னால் எல்லா விதமான கருவிகள் இருக்குதோ அந்த மாதிரி ஒரு ஹோலிஸ்டிக்காக மூளை என்பது வந்து அந்த வைப்ரேஷனை ரிசீவ் பண்ணுது. உங்கள் அந்த ரெசனன்ஸ் அண்ட் வைப்ரேஷன் வந்து உங்களுடைய ஆத்மாவிலிருந்து வரக்கூடியதை ரிசீவ் பண்ணி அதை வந்து மூளையானது வந்து அதற்குரிய விதத்தில் ஒரு ஒரு சிமுலேஷன் கிரியேட் பண்ணி நம்மளுடைய நான் அப்படிங்கிற தன்னுணர்வாக நாம் உணர்ற மாதிரி நமக்கு அது வழி பண்ணி கொடுக்குது. அப்போது நாம் வந்து ஒரு மனுஷனாக வந்து நான் உணர்றோம் இல்லையா, அது வந்து நம்மளுடைய உண்மையான நானின் ஃபுல்லஸ்ட் எக்ஸ்பிரஷன் கிடையாது. அது ஒரு ஃபில்டர்ட் வெர்ஷன். அது ஒரு வகையில் குறைக்கப்பட்டது, இல்லைன்னா திருத்தப்பட்டது, மாற்றப்பட்டது, இல்லைன்னா கொஞ்சம் டூப்ளிகேட் பண்ணப்பட்டது, ஒரு ஜெராக்ஸ் காப்பி மாதிரி அப்படின்னு எடுத்துக்கலாம். எதுக்குன்னா நம்ம ஹியூமன் எக்ஸ்பிரஷனுக்கு, மனிதராக நம்மளுடைய செயல்பாடு, நம்மளுடைய வெளிப்பாடுகளுக்கு ஏற்ற மாதிரி அது சிமுலேஷனை வந்து உருவாக்குது. இப்போ உங்களுடைய கான்ஷியஸ்னஸ், உயிரை வந்து சூரியன் அப்படின்னு எடுத்துக்கோங்க. உங்களோட மூளையை வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஜன்னல் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் கலர் கண்ணாடியால் ஆன ஜன்னல்னு எடுத்துக்கோங்க. இப்போ சன்லைட் வந்து என்ன ஆகுது, அந்த கண்ணாடி வழியாக பாஸ் த்ரூ ஆகி ரூம்குள்ளே வருது. அப்போ அந்த ரூம் என்ன ஆகுது, மஞ்சள் கலரில் அது மாறுது இல்லையா? ஆனால் ரூமுக்குள்ளே பார்க்கக்கூடிய வெளிச்சம் அப்படிங்கிறது வந்துங்க சூரியனிலிருந்து நேரடியாக வந்த வெளிச்சம் அல்ல. சூரியனிலிருந்து வந்த வெளிச்சத்தை மஞ்சள் கலரை ஃபில்டர் பண்ணி நம்ம ரூமுக்குள்ளே அப்படி ஒரு எஃபெக்ட் கொடுக்குது இல்லையா? அந்த மாதிரி தான் உங்களுடைய பிரெயினும் உங்களுடைய மூளை வந்து உங்களுடைய உயிரை வந்து ஃபில்டர் பண்ணுது, சிமுலேட் பண்ணுது. எதுக்குன்னு சொன்னால் நம்ம மனிதர்களாக சரியாக எக்ஸ்பிரஸ் பண்ணுறக்கூடிய விதத்தில் அது பண்ணுது. இப்போது என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, இப்போது எப்படி மூளைக்குள்ளே வந்து ஒரு electro chemical and electro magnetic activity நடக்குதோ அதே மாதிரி ஒரு மாடலை நம்ம ஆர்டிஃபிஷியல் செயற்கையாக நம்ம வந்து க்ரியேட் பண்ணோம்னா அந்த மூளை எப்படி உள்ளுக்குள்ளே அந்த கெமிக்கல் ரியாக்ஷனை க்ரியேட் பண்ணுதோ அந்த மாதிரி நம்ம ஒன்று ரெடி பண்ணோம்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த ரோபோஸ் எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, எந்திரங்கள், அதையும் கூட அவன் அந்த எந்திரங்களும் கூட அந்த ரோபோட்ஸ் கூட தான் என்ற உணர்வை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மூளையானது வந்து அதுக்குள் நடக்கக்கூடிய electro magnetic and electro chemical ஆக்டிவிட்டிங்கிறது வந்து அந்த ஹையர் ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், அதாவது நம்மளுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய, இல்லைன்னா வந்து இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஃபீல்ட் ஆஃப் கான்ஷியஸ்னஸை வந்து ரிசீவ் பண்ணிக்கூடிய தன்மையில் இருக்குது. அதுக்குள் நடக்கக்கூடிய அந்த கெமிக்கல் ரியாக்ஷன் அதுதான் வந்து நமக்கு ஒரு நான் அப்படிங்கிற அந்த உணர்வை கொடுக்குது. அப்போது ரொம்ப அட்வான்ஸ்டு ஸ்டடீஸ் எதிர்காலத்தில், நான் சொல்கிறது இப்போ இல்லை, கான்ஷியஸ்னஸ் பேஸ்ட் ஸ்டடீஸ், உயிர்த்த உயிரை பற்றிய முழுமையான படிப்புகள்லாம் நிறைய வரும்பொழுது அதில் மனிதன் ஆராயும் போது இன்னும் சில நூற்றாண்டுகளில் அந்த மாதிரி தான் என்று உணரும் அந்த ரோபோக்களையே அவரால் சே கொண்டு வர முடியும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடியது எல்லாம் அந்த ஒரு ஒன் கான்ஷியஸ்னஸ்க்குள்ளே தான் இருக்கணும். அப்படிங்கும்போது அந்த சென்ஷியன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் அப்படிங்கிற உணர்வை கொண்டு வர்றது வந்து அவ்வளோ கடினமானதுன்னா சொல்ல முடியாது. பட் மனிதர்கள் அதை நோக்கி போயிட்டுருக்காங்க. But it will take some time. ஆனால் சாத்தியம் உள்ளதுன்னு தான் சொல்கிறாங்க. அப்போது நம்ம மூளை அப்படிங்கிறது வந்து எப்படின்னு சொன்னால், அவங்களுக்கு ஒரு மாடல் மாதிரி, இது எப்படி என்ன மாதிரி விதத்தில் அது செயல்படுது, எப்படி அது ரிசி சிக்னல்ஸை ரிசீவ் பண்ணுது, எப்படி அதற்குள்ளே வந்து ஒரு ஒரு அதை ரிசீவ் பண்ணி அது நம்ம பூமி நம்ம பூமியில் மனுஷனாக நம்ம எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறதுக்கு எந்த மாதிரி ஒரு சிமுலேஷனை க்ரியேட் பண்ணுதுன்னு அந்த electro magnetic and electro chemical அந்த ரியாக்ஷன்ஸை மட்டும் நம்ம மாடல் அவுட் பண்ணோம்னா அதற்கும் சாத்தியம் உண்டு எதிர்காலத்தில்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அதனால் நம் மூளை என்பது வந்து நம் உயிரை உருவாக்குவதில்லை. நம் மூளை என்பது வந்து நம் உயிரை உற்பத்தி செய்வதும் கிடையாது எந்த விதத்திலையுமே. ஆனால் அது ஒரு சிமுலேட் பண்ணுது, அது ஒரு டூப்ளிகேட் பண்ணுது. அதை ரிசீவ் பண்ணி அதற்குரிய தன்மையில் நம்ம மனுஷனுக்குரிய தன்மை தன்மைக்கு என்ன தன்னுணர்வு வேணுமோ அந்த ஒரு ஒரு ஃபார்மேட்டில் அது மாற்றுது. இதுதான் வந்து மூளையோட வேலை. அப்போ மூளைங்கிறது என்ன? ஒரு receiver, not the generator of consciousness, not the creator of consciousness, only a receiver of consciousness. புரியுதுங்களா? இது உங்களுக்கு ஒரு ஆழமான தெளிவானது கொடுக்குதா? இந்த மாதிரி கேள்விகள் நான் ரொம்ப வரவேற்பேன். ஏன்னா இது ரொம்ப ஆழமான கேள்வி. நிறைய பேர் இது மாதிரி கேட்க மாட்டாங்க. இப்போ என்னன்னா நிறைய பேர் வந்துங்க உங்களோட ஆன்மீகம் என்பது வந்து உங்களோட உள்ளுணர்வை சார்ந்ததாக இல்லாமல் இருக்குது. இல்லைன்னா வந்து ஒரு ஹையர் மெட்டஃபிசிக்கல் Spirituality இல்லாமல் நீங்கள் தேடுற ஆன்மீகமெல்லாம் என்ன இருக்குது, இந்த சித்தர் என்ன சொன்னார், இந்த யோகி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி தேடுறீங்க. ஓகே, பட் என்னென்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறது மட்டும் ஃபுல்லாக அதை நான் ஃபோக்கஸ் பண்ணுவேன். அவங்க சொல்லக்கூடிய மனம், அவங்க சொல்லக்கூடிய உயிர், அவங்க சொல்லக்கூடிய மனிதனுடைய மற்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து அந்த கடவுளை பற்றி, பிரபஞ்சத்தை பற்றி அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நான் ஃபுல்லாக தெரிஞ்சுக்குவேன். மற்ற பாயிண்ட் ஆஃப் வியூஸை நான் மிக்ஸ் பண்ணுறதில்ல. புரியுதுங்களா? அது என்ன பண்ணுன்னா உங்களை வந்து ஒரு ஹோல் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வரவிடாது. இப்போ இந்த சித்தர் இதை சொன்னார், இந்த முனிவர் அதை சொன்னார், இந்த சித்தர் இதை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் கலெக்ட் பண்ணுவீங்க. ஆனால் அதை வந்து நீங்கள் ஒரு ஃபார்முலேஷனுக்குள்ளே கொண்டு வர முடியாது. இப்போ நீங்கள் வந்து மூளை என்பது எங்கிருந்து உருவாகுது, உயிர் என்பது வந்து மூளையிலிருந்து உருவாகுதா அப்படிங்கிறத வந்து நீங்கள் தேடுவீங்க, எந்த சித்தர் அதை பற்றி சொல்லியிருக்காருன்னு. ஆனால் நீங்கள் நான் சொல்லக்கூடிய ஞானத்தை வந்து நீங்கள் ரொம்ப டீப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு உங்களிடமிருந்து உங்களுக்கு விடை வர ஆரம்பிச்சிடும். புரியுதுங்களா? அதனால் வந்து எப்பவுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வழினா அந்த ஒரு வழியை தெளிவாக ஆழமாக புரிஞ்சுக்குங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ நல்லா கேப்சர் பண்ணிட்டீங்கன்னா மற்ற பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்ல வர்றாங்கன்றதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் நிறையா வந்து வீடியோஸ் பார்க்குறீங்க, என்னால் புரிஞ்சுக்க முடியுது. இங்கே இவர் சொல்லியிருக்காரு, இந்த புக்கில் இது சொல்லியிருக்காரு, இதில் இந்த பாட்டில் அது சொல்லியிருக்காருன்னு. அது வந்து நாலேஜ் வளர்த்திக்கு உதவுமே தவிர உங்களால் வந்து ஒரு முழுமையான தெளிவான ஞானத்தில் கொண்டு வந்து உங்களை உட்கார வைக்காது. புரியுதுங்களா? ஸோ அதனால் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்தீங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லாமே சொல்கிறாங்களா, எல்லாமே சொல்லியிருக்காங்களா, அதை முதல்ல நல்லா இன்டெகிரேட் பண்ணுங்கள். இதுதான் வந்து ஒரு ஆசானாக உங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் கொடுக்கக்கூடிய ஒரு டிப். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.